இது வந்து அரசினர் சுற்றுலா மாளிகை தூத்துக்குடி. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளவு மோசமான நிலையில் இருக்குன்னு. இந்த பகுதியை இந்த தூத்துக்குடி மாநகர நிர்வாகமும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் கைவிட்ட அரசினர் மாளிகை, விருந்தினர் மாளிகை. இது பழைய அரசினர் விருந்தினர் மாளிகை. இதை வந்து சிறப்பு வாய்ந்தது இது இந்த இடம். ஆனால் இப்போ இருக்கிற அரசினர் மாளிகையை டெவலப் செய்கிறதுக்காண்டி பல லட்சங்களை செலவு பண்ணுற இந்த தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் இதை வந்து அழகாக பண்ணியிருக்கலாம். இது காடு மாதிரி இருக்குது. உள்ளே வந்து இரவு நேரங்களில் பலவிதமான குற்ற சம்பவங்கள் நடக்குது. இங்கே வந்து பாம்புகள் நிறையா இருக்குது. இந்த பில்டிங்க்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் குடியிருப்பு இருக்குது. இனிகோ நகருங்கிற அந்த குடியிருப்பு இருக்குது. அந்த பகுதிக்குள்ளே இங்கேருந்து பாம்புகள் போகிறதா அங்கே இருக்கிற மக்கள் வந்து வருத்தப்படுறாங்க. இதை வந்து அரசு, இந்த தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் யார் கண்ட்ரோலில் இருக்கோ அவங்க இதை சரி பண்ணணும். ஒன்று, இந்த அரசினர் விருந்தினர் மாளிகை, பாரம்பரியமான அந்த அரசு விருந்தினர் மாளிகையை டெவலப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கடப்புற மக்களுக்கு இந்த இடத்த வந்து அவங்க இடம் வீடு இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. இது அரசினர் விருந்தினர் மாளிகை மாதிரி இல்லை. இது ஐயா காமராஜர் அவர்களால் திறக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி காடு தான். பாம்புகளுக்கும் இங்கே வந்து முதல்ல இருந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது விருந்தினர் மாளிகை. இது கொடிக்கம்பம். இதில் வந்து தேசிய கொடி ஏற்றுவாங்கன்னு நினைக்கேன். ஒரு காலத்தில் ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கேன். கைவிடப்பட்ட நிலையில் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே இருந்து பூச்சிகள், பாம்புகள், மக்கள் குடியிருப்பு பின்னாடி இருக்குது. அதுக்குள்ளே பூச்சி பாம்புகள்லாம் மக்கள் குடியிருப்புக்குள்ளே போய் அவங்களுக்கு பலவிதமான அச்சுறுத்தலுக்கு ஆளாகி.